வணக்கம் நண்பர்களே, Vendrukaattu உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த பகுதியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுத்தமிழில் தமிழறிஞர்களும் அவர்கள் தமிழுக்கு ஆற்றிய தொண்டும் அல்லது பணிகளும் அந்த தலைப்பில் நம்ம தமிழறிஞர்களை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் நம்ம இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறுமுக நாவலர். அவரை பற்றி நம்ம தேர்வுக்கு தேவையான முக்கியமான குறிப்புகளை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வலைதளத்தில் அடிக்கடி சொல்லிட்டு போகலையா, நம்ம தாரக மந்திரத்தில் ஒரு படிச்சுட்டு ஒரு தடவை மனசில் நிறுத்திக்குங்க. அதற்கு பிறகு பாடத்துக்குள்ளே போகும். எட்டிப்பிடி இதுவே ஏணிப்படி, Vendrukaattu அரசு அலுவலராய் நின்று காட்டு. மனசில் நிறுத்திட்டு தேர்வில் வெற்றி பெற்றே தீர வேண்டும் என்ற நோக்கத்தோடு படிங்க. கட்டாயம் வெற்றி உங்களை தேடி வரும். ஆறுமுக நாவலர் இலங்கையில் இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தில் நல்லூர் என்ற ஒரு சிற்றூரில் பிறந்தவர் தான் ஆறுமுக நாவலர். எப்போ பிறந்தார் அப்படின்னு பாருங்கள். பனிரெண்டு பதினெட்டு பனிரெண்டு ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்திருக்கிறார். இவரோட காலகட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது வரையிலான இவரோட காலகட்டம். சரியா? நல்லூர் சுப்பிரமணிய உபாத்தியாயரிடம் நீதி நூல்களையும் தமிழையும் சேனாதிராச முதலியாரிடம் உயர்கல்வியும் பயின்றார். பன்னிரெண்டாவது வயதிலேயே தமிழ், சமஸ்கிருதம், ஆங்கிலம் ஆகிய மொழிகளை கற்று புலமை பெற்றார். மொழிகளை கற்றுக்கொள்வது பெரிய ஒரு விஷயம் கிடையாது. யார் வேணால் மொழிகளை கற்றுக்கலாம். ஆனால் அதில் புலமை பெற்று இருக்க வேண்டும். தமிழாகட்டும், இங்கில இங்கிலீஷாக இருக்கட்டும், சமஸ்கிருதமாக இருக்கட்டும், எந்த மொழியை வேணால் கற்றுக்கலாம். ஆனால் அந்த மொழிகளிலே புலமை பெற்றிருக்க வேண்டும். அவங்க தானே அறிஞராக நம்ம பார்க்குறோம் இல்லையா? ரைட். தமிழ் சைவம் இரண்டும் செழிக்க அயராது உழைத்தவர். தமிழ் சைவம் ரெண்டுக்குமே அவர் வந்து பாடுபட்டிருக்காரு. இவரோட தமிழ் பணி என்ன, முக்கியமான பணிகள் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஆறுமுக நாவலர் ஏட்டுச்சுவடிகளை கண்டறிந்து நூல்களை பதிப்பிக்கும் பணியில் பாடுபட்டார். தமிழ் நூல்களை முதன்முறையாக செவ்வையான வகையில் பதிப்பித்தார். தமிழ் உரைநடை செவ்விய முறையில் வளர்வதற்கு உறுதுணையாக நின்றவர். திருத்தொண்டர் பெரிய புராணத்தை வசன நடையில் எழுதி அச்சிட்டார். முக்கியமான ஒரு குறிப்பு, திருத்தொண்டர் பெரிய புராணத்தை வசன நடையில் எழுதி அச்சிட்டவர் யார்? அது இளங்குமரனார், தாமோதரனார், ம.பொ. சிவஞானம், ஆறுமுக நாவலர் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்கன்னா சாய்ஸில் நீங்கள் மறக்காமல் ஆறுமுக நாவலர் அப்படிங்கிறத டிக் அடிச்சிடணும். சரியா? திருக்குறள், பரிமேலழகர் உரை, நன்னூர் காண்டிகை போன்ற இலக்கிய இலக்கண நூல்களையும் திருவிளையாடற் புராணம் போன்ற நூல்களையும் பிழையின்றி பதித்தவர். சரியா?
ArumugaNavalar வித்யாலனுபாலன ராஜேந்திர சாலை என்னும் பெயரில் அச்சுக்கூடம் ஒன்றை நடத்தி வந்தார். இது ஒரு கேள்வியாக கேட்கலாம். வித்யாலனுபான பாலன ராஜேந்திர சாலை எனும் அச்சுக்கூடத்தை நிறுவியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். இல்லது பாலர் பாடம், ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் உள்ளிட்ட நூல்களை கேட்டு இதையெல்லாம் அச்சிட்டு வெளியிட்டவர் யார் அப்படின்னு கேட்கலாம். சரியா? என்னென்ன அச்சிட்டிருக்கார் பாருங்க. இவரோட அச்சுக்கூடம் என்ன பேர்? முக்கியமான ஒரு கேள்வியாக கூட அது வரலாம். வித்யாலனுபாலன ராஜேந்திர சாலை, இதுதான் அவரோட அச்சுக்கூடத்தோட பேர். அந்த அச்சுக்கூடத்தில் பாலர் பாடம், ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன் அதோட உரை, சிவாலய தரிசன விதி, சைவ சமய சாரம், கொலை மறுத்தல், நன்னூறு விருத்தி உரை, திருச்செந்தினீரோட்ட யகம வந்தாதி உரை, திருமுருகாற்றுப்படை உரை போன்ற பல நூல்களை அச்சிட்டு வெளியிட்டிருக்கிறார். சரியா? இது திருச்செந்தினீரோட்டகன்னு அப்படியே சேர்த்து எழுதியிருக்காங்க. திருச்செந்தூர் நீரோட்டக தான் சில பேர் பிரித்து எழுதுவாங்க. பிரித்து எழுதுனா திருச்செந்தூர் நீரோட்டக அப்படிங்கிற மாதிரி வரும். சேர்த்து எழுதியிருக்காங்க திருச்செந்தூர் நீரோட்டக அப்படின்ட்டு. படிக்கும்போது அதை கவனமாக படிச்சுக்கோங்க. ஞானக்கும்மி, இயேசு மத பரிகாரம், வச்சிர தண்டம் ஆகிய நூல்களை வெளியிட்டார். இதெல்லாம் இவரோட முக்கியமான தமிழ் பணியாக கருதப்படுகிறது. அதை தாண்டி மொழிபெயர்ப்பில் இவரோட பணி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரி அதிபராக இருந்த பீட்டர் பெர்சிவல் என்னும் பாதிரியாருடன் இணைந்து கிறிஸ்தவ விவிலியத்தை தமிழில் மொழிபெயர்க்கும் பணியில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார். ஏற்கனவே ஒரு பாடத்தில் இந்த பெர்சிவல் பீட்டர் பெர்சிவல் பற்றி நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? அவர் வந்து தான் விவிலியத்தை வந்து முதல் முதலாக தமிழில் வந்து மொழிபெயர்க்கும் பணியில் ஈடுபட்டார் அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான கேள்வி, அதை மறந்துட வேண்டாம். சரியா? சரி, ஆறுமுக நாவலருக்கு என்ன கௌரவம் கிடைத்திருக்குது, என்ன சிறப்புகள் அப்படின்னு பாருங்கள். அவர் பிறந்த நல்லூரில் நாவலர் மணிமன்றம் அமைக்கப்பட்டுள்ளது. இலங்கை அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஒன்பதாம் நாள் இவரை கௌரவப்படுத்தும் விதமாக அஞ்சல் தலை ஒன்றை வெளியிட்டு சிறப்பு செய்திருக்கிறது. சரியா? இப்போ ஆறுமுக நாவலரை பற்றியான முக்கியமான செய்திகளை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? இவர் ஏட்டுச்சுவடிகளை பிழையின்றி பதிப்பித்தவர். செவ்விய முறையில் வந்து பதிப்பித்த பதிப்பாளர் தான் இந்த ஆறுமுக நாவலர் இல்லையா? திருத்தொண்டர் பெரிய புராணத்தை வசன நடையில் எழுதி அச்சிட்டவர் தான் இந்த ஆறுமுக நாவலர். பரிமேலழகர் எழுதிய திருக்குறளுக்கான உரை, நன்னூர் காண்டிகை போன்ற இலக்கண இலக்கிய நூல்களையும் திருவிளையாடல் புராணம் போன்ற நூல்களையும் பிழையின்றி பதித்தவர் தான் இவர். வித்யானுபாலன ராஜேந்திர சாலை அப்படிங்கிற ஒரு அச்சுக்கூடத்தை நிறுவியவர் ஆறுமுக நாவலர். பாலர் பாடம், ஆத்திச்சூடி, கொன்றைவேந்தன், சிவாலய தரிசன விதி, சைவ சமய சாரம், கொலை மறுத்தல், நன்னூர் விருத்தி உரை, திருச்செந்தீரோட்டாக மகவந்தாதி உரை, திருமுருகாற்றுப்படை உரை போன்ற பல நூல்கள் அச்சிட்டு வெளியிட்டவர். ஞானக்கும்மி இயேசு மத பரிகாரம், வச்சிரதண்டம் ஆகிய நூல்களை வெளியிட்டவர். அது மட்டும் இல்லாமல் பீட்டர் பெர்சிவல் அவர்களோட சேர்ந்து பைபிள் என்று சொல்லக்கூடிய விவிலியத்தை தமிழிலே மொழிபெயர்க்கும் பணிக்கு தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். சரியா? இவர் கௌரவப்படுத்தும் மூலமாக அவர் பிறந்த ஊராத நல்லூரில் அவருக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டிருக்கிறது. இலங்கை அரசு தபால் தலையை ஒன்றை வெளியிட்டு அவரை கௌரவப்படுத்தியிருக்கிறது. சரி, ஆறுமுக நாவலரை பற்றி நிறைய தேர்வு தேவையான முக்கிய குறிப்புகளை பார்த்துட்டோம் நண்பர்களே. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.